திருமணம் முடிந்து 2 குழந்தைகள் பிறந்த பின்னரும் காதலனோடு தொடர்பிலிருந்த மனைவியை அந்த காதலனுக்கே திருமணம் செய்து வைத்து உடன் அனுப்பி வைத்த அதிசய கணவன் 2 குழந்தைகளை வளர்ப்பதற்காக அழைத்துச் சென்ற உருக்கமான நிகழ்வு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அரங்கேறியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சாந்த்கபூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் பப்லு ராதிகா தம்பதி. இவர்களுக்கு 2017ஆம் ஆண்டில் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடந்தது. இருவரின் தாம்பத்திய வாழ்வின் அடையாளமாக 2 குழந்தைகள் உள்ளனர். பப்லுவை திருமணம் செய்வதற்கு முன்னரே ராதிகாவுக்கு அவரது சொந்த கிராமத்தில் வேறொரு இளைஞரோடு காதலில் இருந்துள்ளார். பெற்றோரின் வற்புறுத்தலால் திருமணம் முடிந்தாலும் கணவன் வீட்டிற்கு வந்த பின்னரும் காதலனை மறக்க முடியாமல் தவித்து வந்துள்ளார் ராதிகா. இதனால் திருமண பந்தத்தையும் மீறி காதலனோடு ராதிகா தொடர்பில் இருந்துள்ளார். பப்லு வேலை தொடர்பாக அடிக்கடி வெளியூருக்கு சென்று விடுவார். இது ராதிகாவுக்கும் காதலனுக்கும் வசதியாக போய்விட்டது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்கள் காதலை வளர்த்து வந்தனர். தனக்கு 2 குழந்தைகள் இருப்பதையும் மறந்த ராதிகா காதலனோடு காதல் வானில் சிறகடித்து பறந்துள்ளார். இதனை அக்கம்பக்கத்தினர் மற்றும் உறவினர்கள் கண்டித்திருக்கிறார்கள். பப்லுவின் கவனத்திற்கும் கொண்டு சென்றனர். இதனால் பப்லு மனமுடைந்து போனார். ஆனாலும் ஒரு குடும்பத் தலைவனாக, 2 குழந்தைகளின் தந்தையாக அவர் நிதானம் இழக்கவில்லை. மனைவிக்கு அறிவுரை வழங்கினார். நமக்கு 2 குழந்தைகள் உள்ளனர், குடும்பமான முக்கியம் என்றெல்லாம் எடுத்து கூறியுள்ளார். ஆனால் காதலுக்கு கண் மட்டுமல்ல அறிவும் இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக ராதிகா காதலனோடு தனது உறவை தொடர்ந்து வந்துள்ளார். காதலனுக்காக கணவன், குழந்தைகள் உட்பட தனது ஒட்டுமொத்த குடும்பத்தையே மறந்துவிட்டார் அவர். பப்லு எவ்வளவோ கெஞ்சியும் அவர் பிடிவாதமாக இருந்தார். காதலனை மறக்க முடியவில்லை என்று கணவனிடமே கதறி அழுதிருக்கிறார் ராதிகா. இதனையடுத்து இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்த பப்லு அதனை செயல்படுத்தவும் துவங்கினார். மனைவியை அவரது காதலனுக்கே மணமுடித்து அனுப்புவது என்ற அதிர்ச்சி முடிவுதான் பப்லுவின் முடிவு. பப்லுவின் முடிவை கேட்டவர்கள் நீ என்ன பைத்தியமா என்று கண்டித்தனர். ஆனால் தனது முடிவில் உறுதியோடு இருந்த பப்லு குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களை சமாதானப்படுத்தி ராதிகாவின் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதன்படி கடந்த புதன்கிழமை நீதிமன்றத்தில் வைத்து மனைவி ராதிகாவுக்கும் அவரது காதலனுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தார் பப்லு. ஆனால் அவர்களுக்கு ஒரு நிபந்தனையை அவர் விதித்தார்.
தனது 2 குழந்தைகளையும் தன்னிடமே விட்டுவிட வேண்டும் என்பதுதான் அது. பப்புலுவின் நிபந்தனையை காதலர்கள் இருவரும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து 8 ஆண்டுகளாக தன்னோடு குடும்பம் நடத்திய மனைவியை அவர் விரும்பிய காதலனுக்கே தாரை வார்த்து எங்கிருந்தாலும் வாழ்க என்றும் வாழ்த்திவிட்டு 2 குழந்தைகளோடு வீடு திரும்பினார் அந்த உத்தம புருஷன். இதில் யாருடைய காதல் உன்னதமானது? திருமணமாகியும் காதலனை மறக்காமல் விரும்பியவனை பிடிவாதமாக அடைந்த ராதிகாவின் காதலா? இல்லை திருமணமாகி கணவனோடு 8 ஆண்டுகள் தாம்பத்தியம் நடத்தி 2 குழந்தைகளுக்கும் தாயான காதலியை ஏற்று மணமுடித்த காதலனின் காதலா? கட்டிய மனைவி குழந்தைகளை விட்டு காதலனே கதி என்று இருக்கிறாளே என்று ஆத்திரப்படாமல் அவள் மீது கொண்ட அளவற்ற காதலால் மனைவி எங்கிருந்தாலும் மகிழ்ச்சியாக நலமோடு வாழட்டும் என்று அவள் விரும்பிய காதலனுக்கே மணமுடித்து வழி அனுப்பி வைத்த கணவன் பப்புலுவின் காதலா? இதில் யாருடைய காதல் உன்னதமானது? இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் முன் ராதிகாவின் 2 குழந்தைகளின் மனநிலை மற்றும் தாய் பாசத்தையும் எண்ணி பார்க்க வேண்டியுள்ளது. சும்மாவா சொன்னார்கள் மனிதர்களெல்லாம் பக்கா சுயநலவாதிகள் என்று?